ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் இல்லைங்களா, அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. நான் வந்து எல்லாமே க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணும்பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் அதாவது எது எதெல்லாம் விளக்கி கழுவணுமோ அதெல்லாம் வந்து நான் விளக்கி கழுவிடுவேன் எப்போவுமே. அதனால எனக்கு அப்பப்போ வந்து பாத்திரம் நான் ஒரு சேர எல்லாம் எடுத்து கழுவுவாங்க இல்லைங்களா, ஒரு மொத்தமாக எடுத்து போட்டு அந்த மாதிரி பழக்கமே எனக்கு கிடையாது. எது காலியாகுதோ அதெல்லாம் நான் நாள் கிழமெல்லாம் பார்க்கவே மாட்டேங்க, கழுவி எடுத்து வச்சிருவேன். இது பார்த்திங்களா அன்னைக்கு தைப்பூசம் இல்லைங்களா, நம்ம வந்து எல்லாம் உப்பு மஞ்சள் இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து தானியங்கள்லாம் ஃபில் பண்ணி வைக்கிறதும் கூட ரொம்பவே நல்லது. அதுக்கு முதல்ல அதை வந்து நம்ம கழுவி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி எடுத்து வச்சேங்க. நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து போட்ட ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், நான் வந்து புளி வச்சிருக்கிற அந்த ஜாடியோட மூடி வந்து உடஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால புளி போடுறதுக்காக தாங்க நான் இந்த ஜாடி வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை விட அது ரொம்பவே சின்னதாகவே இருந்துச்சு. பட் இது வந்து ரோட் சைட் ஷாப்பில் தாங்க வாங்கினேன். ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க இது. 250 தான். நாங்கள் பார்த்தது இதை விட சின்ன ஜாடிங்க. இது அதை விட ஒரு சைஸு பெருசாகவே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அதனால் நான் இதை வாங்கிட்டேன். பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி போடுறதுக்கு இவ்வளோ தேவையில்லை இல்லைங்களா. இவ்வளோ பெருசுலலாம் நான் வாங்குறது அரை கிலோ புளி தான் வாங்குவேன் எப்போவுமே. அப்புறம் இவங்க சொன்னாங்க, ஏம்மா நீ வாங்குற இந்த அரை கிலோ புளிக்கு இது ரொம்ப பெருசுமா, இதில் நீ உப்பு கொட்டி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் அதுவும் கரெக்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் உப்பு போடுறது இருந்தால் அது அப்படியே மகாலட்சுமி தாயார் மாதிரி அலங்காரம் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க நான் வந்து பண்ணியிருந்தேன். உப்பு போடுறதுக்காக எல்லாமே அன்னைக்கு எடுத்து வச்சு ஃபில் பண்ணால் ரொம்ப நல்லது இல்லைங்களா. நான் வந்து தைப்பூசத்துக்கு இதை பண்ணலை. தைப்பூசம் வந்து நமக்கு சாமி கும்பிடுற வேலை நான் இருந்ததுனால நான் அந்த வேலை பார்க்கவே எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் தைப்பூசமே கூட நைட்டு 8 மணிக்கு தாங்க, செவ்வாய் ஓரையும் இருந்துச்சு நமக்கு, பௌர்ணமி திதியும் இருந்தது, பூச நட்சத்திரமும் சேர்ந்து இருந்த நேரத்தில் இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். அப்போ வந்து இதெல்லாம் எனக்கு எடுத்து வைக்க டைம் இல்லை. ஸோ நான் மறுநாள், அதாவது பௌர்ணமி இருந்துச்சு புதன்கிழமை, அன்னைக்கு எல்லாமே அழகாக ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எப்பவும் போல் நம்ம சமையல் அறையில் அன்னபூரணி தாயாருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம வாங்கினோம் இந்த புது ஜாடி, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருந்த ஜாடிக்கு எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா உப்பு கொட்டி வைக்கிற அந்த ஜாடியில் பார்த்திங்கன்னா நான் 1 ரூபா காயின் வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு எடுத்து வைப்பேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வெறுமனே வச்சுடுவேன், அது கொஞ்சம் ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு வைக்கிறதுங்க. இது வந்து புளி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசி உள்ளே முதல்ல போட்டுக்குங்க, அதுக்கப்புறமா புளி வைக்கணும். அதுக்கப்புறமா சென்டராக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போடுங்க. எதுக்கு இந்த பச்சரிசின்னா நமக்கு வந்து உப்பு போடும்போது புளியில் வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆகும் இல்லைங்களா, தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகத்தான் இந்த பச்சரிசி அதில் வந்து பரப்பிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி புளி வச்சுடுங்க.
அதுக்கு மேலே கொஞ்சமாக கல்லுப்பு தூவிக்கிங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. கொஞ்சமாக கல்லுப்பு போட்டிங்கன்னா பூச்சியெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா புளியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு பூச்சி மாதிரி பறக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு நிறைய அந்த மாதிரி ஆயிருக்கு. அதனால் உப்பு போட்டுட்டோம்னா எந்த பூச்சியுமே அதில் வராது. அதுக்காக தான் நம்ம வந்து உப்பு போட்டு இந்த மாதிரி மேலே புளியும் போட்டு மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. எப்போவுமே புளி வந்து வீணாகாது, நீட்டாக இருக்கும் பூச்சி பிடிக்காம. அதுக்கப்புறம் இது வந்து சால்ட்டு, மிளகாய், ஊறுகாய் இது எல்லாமே வந்து நான் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுட்டு இது எல்லாமே நான் வந்து காலையில் 6 to 7க்குள்ளே நான் வந்து பண்ணியிருந்தேங்க. பௌர்ணமியும் இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா புதன் ஹோரை டைமும் இருந்துச்சு 6 to 7. அப்போ வந்து நம்ம வீட்டில் என்னெல்லாம் குறைவாக இருக்கோ அதை வந்து நம்ம ஃபில் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9 ஹோரை டைமில் வந்து நம்ம எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுப நிகழ்வுகள் செய்யறது ரொம்ப நல்லது. அதனால் விளக்கேற்றி பூஜை பண்ணுறது இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் எடுத்து வைக்கிறது இதெல்லாம் வந்து செஞ்சுக்கலாம். அந்த டைமில் கழுவுறது முழுவுறது இதெல்லாம் வந்து நம்ம எப்போ இந்த டைமில் பண்ணாமல் எப்போ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்போ பண்ணிக்கலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கழுவுறது துடைக்கிறது இதெல்லாம் கூட நம்ம பண்ணிக்கலாங்க. அதனால் இது ஊறுகாய் வந்து நான் இதில் சால்ட்டு போட்டு வச்சுருந்தேங்க. சரி, ஊறுகாவும் நீட்டாக இந்த மாதிரி ஜாடியில் போட்டு வச்சா அழகாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் இதையும் இந்த மாதிரி மாற்றிட்டேங்க. எப்படி இருக்காங்க என்னுடைய உப்பு ஜாடி, புதிய உப்பு ஜாடின்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. இவங்களையும் நான் வந்து ரொம்பவே அழகாக மங்களகரமாக நீட்டாக இருக்காங்க பாருங்கள். இதில் மஞ்சள், வெள்ளை, நீலம் இதெல்லாம் சேர்ந்து அந்த கலர் வந்து கலர்ஃபுல்லாக இருந்தாங்க என்னுடைய உப்பு ஜாடி. எப்பவுமே வந்து நம்ம அஞ்சரை பெட்டியில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் செவ்வாய் வெள்ளி எது குறைவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஃபில் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உப்பு ஜாடியில் பார்த்தீங்களா அன்னலட்சுமி தாயார் வந்து இருக்கிறதா ஒரு ஐதீகம். உப்பு குறைவில்லாமல் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக கஷ்டம்ன்றதே இருக்காதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஊறுகாய் பாட்டில் நம்ம வீட்டில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ குபேரருடைய அருள் கிடைக்கும். ஏன்னா குபேரர் வந்து ஊறுகாய் பிரியர்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால சாப்பிடவே இல்லைனாலும் என்ன மாதிரி கொஞ்சமாவது வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு குபேர யோகத்தை தரும் அப்படின்றது ஐதீகம். அரிசி வந்து நம்ம வீட்டில் குறைவில்லாமல் இருக்கணுங்க. அல்ல அல்ல குறையாமல் இருக்கணும் அரிசி. அதில் சிவபெருமானும் பெருமாளும் இருக்கிறதா ஒரு ஐதீகங்க. துவரம் பருப்பில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதா ஐதீகம். அதனால தான் நம்ம வந்து செவ்வாய் பகவானுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான். அவருக்கு வந்து துவரம் பருப்பில் வந்து தீபம் ஏற்றுங்கன்னெலாம் இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அதனால தான் துவரம் பருப்பு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை வாய்ப்புகள் இல்லைன்னாம இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் எப்பவுமே நிறைவாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வீடுமே எப்போவுமே மங்களகரமாக இருக்குங்க. நான் உடச்சி விட்டேன் பார்த்தீங்களா, அந்த ஜாடியோட மூடி அதை வந்து எனக்கு எடுத்து போடவே அந்த ஜாடியே மனசே வரலைங்க. ஏன்னா எந்த பொருளையுமே நான் வீணாக்கவே மாட்டேன், அது எல்லாருக்குமே தெரியும். என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னுடைய பொருள் எல்லாமே என்னோடய கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா அம்மா கொடுத்தது தான். அதனால் எனக்கு வந்து அதை தூக்கி போட மனசு வரல. அதை வேறு எதேதோ டிசைன்லலாம் யோசித்தேன். ஆனால் எனக்கு வந்து அது ரொம்ப அழகாக பளபளன்னு இருக்கிறதுனால மூடி மட்டும்தானே இல்லை, நம்ம வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அதில்ன்னு காஞ்ச மிளகாய் போட்டு வச்சுருக்கேன். எப்படி இருக்கு என்னுடைய ஆர்கனைஸ்ன்னு சொல்லுங்கள்.